ஹாய் ஹலோ மக்களே, welcome back to Raja Tech channel. இது ஒரு வீடியோவில் ஒரு குயிக் மானிட்டேஷன் ரிலேட்டடாக வந்திருக்க ஒரு அப்டேட்டை தான் பார்க்க போகிறோம். யூடியூப் ஸ்டுடியோவில் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரீனில் ஷோ பண்ணுற மாதிரி இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து வந்துருக்கலாம். ஸோ அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, the more you tag the more you earn அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஷாப்பிங் ஆப்ஷனில் அஃபிலேட் ப்ரோக்ராம் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக வந்து டேக் ப்ராடக்ட் பண்ணுறோம் இல்லையா, அதுக்காக தான் இந்த ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டும் பண்ணுங்கள், அதே சமயம் இந்த ப்ராடக்ட் டேக் ஆப்ஷனையும் யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக. அப்படி யூஸ் பண்ணால் உங்களுக்கு ஏர்னிங்ஸ் பொட்டன்ஷியல் இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடியோஸ்க்கு ரிலேட்டடாக உள்ள வீடியோஸில் நீங்கள் சொல்லக்கூடிய ப்ராடக்ட்ஸ், வீடியோஸில் நீங்கள் வந்து அன்பாக்ஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் டேக் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட்டு வந்து அதில் அதன் மூலிமா நீங்கள் வந்து நிறைய earn பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு சின்ன அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் வந்து மேக்ஸிமம் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள் வந்து அன்பாக்சிங் வீடியோஸ், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ வீடியோஸ், ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட் ரிலேட்டடாக வீடியோவில் நிறைய நேரம் பேசுகிறீங்க, அஃபிலேட் ப்ரோக்ராம் மாதிரி நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் எல்லாம் ஃப்ளிப்கார்ட்டில் இருந்து நீங்கள் லிங்க்ஸ் கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கலாம். அந்த மாதிரியான வீடியோஸ்க்கும் நீங்கள் வந்து யூடியூப் டேக் ப்ராடக்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணும்போது இன்னும் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏர்னிங்ஸ்க்கான ஆப்ஷன் வந்து உங்களுக்கு அதிகமாகும். அந்த ஏர்னிங்ஸ் பொட்டன்ஷியல் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதில் பர்டிகுலராக இந்த விஷயம் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது ரிலேட்டட் டீட்டெயில் கொடுக்கணும்னு நினச்சேன். இதை நினச்சி பெருசாக ஒரி பண்ணிக்க தேவையில்லை. இது வேறு எதுவும் அப்டேட் எல்லாம் வேறு எதுவும் சேஞ்சஸ்லாம் நடக்குங்கிறது இல்லை. ஜஸ்ட்டு டேக் ப்ராடக்ட் பண்ணுறத அதனுடைய முக்கியத்துவத்தை சொல்கிறாங்க. ஸோ ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது அதில் நிறைய இருக்குது. கண்டிப்பாங்க நானும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டேன், கண்டிப்பாக அதில் பெட்டராகவே இருக்குது. சொல்லப்போனால் நான் அமேசான், ஃப்ளிப்கார்ட் அந்த மாதிரியான இடங்களை விட இதில் நமக்கு டேரெக்டாக யூடியூப்பில் வந்து டாலர்ஸில் கன்வெர்ட் ஆகி வர்றதுங்கிறது இன்னும் சுவாரஸ்யமாக இருக்குது அதை வந்து பார்க்கும்போது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் ட்ரை பண்ணலனாலும் ட்ரை பண்ணுங்கள். அண்ட் மானிட்டேஷன் எனேபிள் ஆயிடுச்சு எனக்கு இன்னும் வரலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு சில எலிஜிபிலிட்டி ரெக்யர்மெண்ட் இருக்குது. அதில் முக்கியமானது பத்தாயிரம் ப்ளஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கணும். அப்படி இல்லைனா ஷாப்பிங் ஆப்ஷன் ஷோ பண்ணும், பட் அஃபிலேட் ப்ரோக்ராம் வந்து உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்காது. ஸோ அதை கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க. அது போக அந்த பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் போக ஒரு சில எலிஜிபிலிட்டிஸும் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஸோ இதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது ரிலேட்டட் டீட்டெயில் கொடுக்கணும் உங்களுக்காக தான் வீடியோ மேக் பண்ணேன். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. That's it மக்களே, லவ் you.